கொளுத்தி போட்ட எடப்பாடி பழனிசாமியா கொழுந்து விட்டு எரியும் காங்கிரஸ், திமுகவுக்கும் விஜய் வசந்துக்கும் இடையே மோதலாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது ஆட்சியில் பங்கு வேண்டும், கூடுதல் எண்ணிக்கையில் கண்டிப்பாக எங்களுக்கு சட்டசபை தொகுதிகளெல்லாம் வழங்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பியான விஜய் வசந்த் அவர்கள் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளாராம். அது திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக நெருக்கடியை கொடுக்கும் வகையில்தான் அந்த கூட்டணியானது உறுதி செய்யப்படுது. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளதைதான். இதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, மக்கள் நீதி மய்யம், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, அதாவது ஐயுஎம்எஸ் உள்ளிட்ட பல சிறு சிறு கட்சிகள் எல்லாம் கூட்டணி வைத்துள்ளதா. அதுபோலதான் அதிமுக கூட்டணியில் பாஜகவின் புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் உள்ளன. தவெக நிலைப்பாடு குறித்தும் தெரியவில்லை. அதே போலதான் பாமக, தேமுதிக, அமமுக கண்டிப்பாக யாருடன் கூட்டணி செல்வார்கள் என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்தான் அநேகமாக அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் கண்டிப்பாக இந்த கூட்டணி கணக்குகளெல்லாம் கண்டிப்பாக தெரிய வரும் என இந்த நிலையில்தான் புதிதாக கட்சி தொடங்கிய தவெக ஆட்சியிலும் பங்கு கொடுப்பதாக கூறியுள்ளார்கள். இதைத்தான் விசிக கடந்த காலங்களில் வலியுறுத்தி வந்ததாம். அந்த வகையில்தான் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியும் அது போன்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறதா. அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நூற்றி பதினேழு தொகுதிகள், அதாவது சரி பாதி தொகுதிகளை கேட்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளார். அதே போலதான் ஆட்சியிலும் பங்கு கேட்கவும் முடிவு செய்துள்ளார்களாம். இதனைத் தொடர்ந்தால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஆட்சி அமைக்க கண்டிப்பாக நூற்றி பதினெட்டு இடங்களில் கண்டிப்பாக வெல்ல வேண்டியுள்ளதா. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ நூற்றி பதினேழு தொகுதிகளை கேட்பதால் அந்த கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்படுவதாகவும் அதிமுக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கொளுத்தி போட்டாராம். அப்போதுதான் காங்கிரஸ் கட்சியின் முதலில் பாஜகவிலிருந்து அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றும் என்கிறார்களாம். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் கூட செய்தியாளர் சந்தித்து பேசிய போது அவர் கூறுகையில், ஆட்சியில் பங்கு வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் கூறியதாக கேட்கிறீர்கள், இதுதான் அனைத்து காங்கிரஸ்காரர்களின் ஆசையாக இருக்கும். அதாவது திமுக கூட்டணியில் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகிறோம் நாங்கள். எனவே ஆட்சியில் கண்டிப்பாக எங்களுக்கு பங்கு வேண்டும். வரும் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகளை கண்டிப்பாக தமிழகத்தில் ஒதுக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு காங்கிரஸ்காரரின் விருப்பமாகும். ஆனால் இது குறித்து காங்கிரஸ் தலைமைதான் கண்டிப்பாக முடிவெடுக்கும் என்பதை அவர் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறுகையில், அண்மை காலமாகவே காங்கிரஸ் திமுக இடையான உரசல் வருகிறதாம். காங்கிரஸ் குறித்து திமுக நிர்வாகிகளை விமர்சிப்பதும் அதற்கு காங்கிரஸ் ஒரு காட்டமான பதிலை தருவதும் என இருந்து வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட திருச்சி சிவா பேசிய போது அவரது கருத்துக்களும் காமராஜருக்கு எதிராகிவிட்டது. அப்போதுதான் இரு கட்சிகளும் வார்த்தை போரில் மோதிக்கொண்டதாம். காங்கிரஸ் இருந்து விலகிய திமுகவில் நிர்வாகி இணைந்த போது கூட ஒரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூட கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவியை கவிதாவை திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டாராம். தமிழக முழுவதுமே தலைவர் முதல்வர் ஸ்டாலின் தலைமையே தேவை என்று உணர்ந்த அவர் திமுகவில் இருந்ததாக செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருந்தாராம். இதற்கு ஜோதிபதி ஒரு பெரும் கண்டனத்தையே செந்தில் பாலாஜி மீது கடும் கண்டனங்கள் எல்லாம் தெரிவித்து வந்தாராம். கடந்த சில முன்பு கூட காங்கிரஸ் கட்சி சார்பாக அர்ஜென்டாக நடைபெற்ற அரசியல் மாநாட்டிற்கு பங்கேற்க வேண்டியிருந்தால் கரூர் மாவட்ட திமுக மாவட்ட செயலர் செந்தில் பாலாஜியின் இந்த பதவி குறித்து உடனடியாக கண்டிப்பாக பறிக்கப்பட்டதாம்.